கிறிஸ்துவிலே பிரியமான இறை உறவுகளே, இந்த புதிய நாளிலே பொதுக்காலத்தின் முதல் வாரம் வெள்ளிக்கிழமையிலே நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த நாள் எங்களுக்கு நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். காலையிலிருந்து மாலை வரைக்கும் ஆண்டவர் துரோகிகளுடைய கையிலிருந்தும் இன்னும் பொல்லாத உயிர் ஆபத்துக்களில் இருந்தும் எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாள் முழுவதும் பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இந்த ஒவ்வொரு நாளிலும் எங்களுடைய உயிருக்கு என்ன நடக்கும் என்று தெரியாத அந்த நிலையிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே, இந்த புதிய நாளிலே ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து தம்முடைய அரணாகவும் தம்முடைய சிறகுகள் நிழலிலே நின்று எங்களை வழி நடத்தவும் இந்த வேளையிலே மன்றாடிக் கொள்வோமாக. இந்த புதிய நாளிலே நாங்கள் செய்கின்ற செயற்பாடுகள் அனைத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இன்றைய நாளிலே ஆண்டவர் தருகின்ற அந்த வார்த்தைக்கு நாங்கள் செவிமடுப்போம். மாற்கு நற்செய்தி அதிகாரம் 2 வசனங்கள் 2 தொடக்கம் 12 முடிய. இயேசு மீண்டும் கப்பர்நாகுமுக்கு சென்றார். அவர் வீட்டில் இருக்கிறார் என்னும் செய்தி பரவிற்று. பலர் வந்து கூடவே வீட்டு வாயிலருகிலும் இடமில்லாமல் போயிற்று. அவர் அவர்களுக்கு இறை வார்த்தையை எடுத்துரைத்துக் கொண்டிருந்தார். அப்போது முடக்குவாதமுற்ற ஒருவரை நால்வர் சுமந்து அவரிடம் கொண்டு வந்தனர். மக்கள் திரண்டிருந்த காரணத்தால் அவரை இயேசுவுக்கு முன் கொண்டு வர இயலவில்லை. எனவே அவர் இருந்த இடத்திற்கு மேலே வீட்டின் கூரையை உடைத்து திறப்பு உண்டாக்கி முடக்குவாதமுற்றவரை படுக்கையோடு கீழே இறக்கினர். இயேசு அவர்களிடம் நம்பிக்கையை கண்டு முடக்குவாதமுற்றவரிடம், மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். அங்கே அமர்ந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலர், இவன் ஏன் இப்படி பேசுகிறான்? இவன் கடவுளை பழிக்கிறான். கடவுள் ஒருவரே அன்றி பாவங்களை மன்னிக்க யாரால் இயலும் என உள்ளத்தில் எண்ணிக்கொண்டிருந்தனர். உடனே அவர்கள் தமக்குள் இவ்வாறு எண்ணுவதை இயேசு தம்முள் உணர்ந்து அவர்களை நோக்கி, உங்கள் உள்ளங்களில் இவ்வாறு எண்ணுவதேன்? முடக்குவாதமுற்றவனிடம் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்பதா? எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்பதா? எது எளிது? மண்ணுலகில் பாவங்களை மன்னிக்க மானிட மகனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றார். எனவே அவர் முடக்குவாதமுற்றவரை நோக்கி, நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ எழுந்து உன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு உனது வீட்டுக்கு போ என்றார். அவரும் எழுந்து உடனே தம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாரும் காண வெளியே சென்றார். இதனால் அனைவரும் மலைத்து போய், இதைப் போல நாம் ஒருபோதும் கண்டதில்லையே என்று கூறி கடவுளை போற்றி புகழ்ந்தனர்.
இது வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இன்றைய இந்த நாளிலும் ஆண்டவர் எங்களுக்கு இந்த நற்செய்தியினூடாக தருகின்ற செய்தியை நாங்கள் கேட்போம். மனித அபிமானத்தின் உச்சமே மன்னிப்பு. பிரியமானவர்களே, தன்னை மெஸ்ஸியாவாக வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காகவோ தனக்கு ஒரு பாதுகாப்பு வளையமாகவோ மக்களின் புகழ்ச்சியை நாடவோ அருள் அடையாளங்களை இயேசு ஆற்றவில்லை. மாறாக மக்கள் அனைவரும் விண்ணக தந்தையை போற்றி புகழவும் மனிதநேயம் மாண்புற வேண்டும் என்பதற்காகவுமே அருள் அடையாளங்களை அர்த்தப்படுத்தினார். வாடும் மானிட உள்ளத்திலும் ஏங்கும் விழிகளின் ஈரத்திலும் விண்ணக தந்தையை தரிசிப்பது கடவுளை பழிப்பது ஆகாது என்பதை இயேசுவின் கூர்மையான வலுவான தீர்க்கம் கடவுளின் மன்னிப்பிற்காக மனிதர் தமக்குள் ஒருவர் ஒருவரை மன்னிப்பதை முன்னெடுத்து எங்களுக்கு எதிராக குற்றம் செய்யும் அனைவரையும் நாங்கள் மன்னிப்பதால் எங்கள் பாவங்களை மன்னியும் என லூக்காஸ் நற்செய்தி அதிகாரம் 11 வசனம் 4 கற்றுத்தருகிறார். எனவே இயேசுவின் அணுகுமுறையை மிகவும் நலமானதை. பிரியமானவர்களே, எங்களுக்குள்ளே நாங்கள் வன்மங்களை வைத்துக்கொண்டு வன்மங்களாலே நாங்கள் தேவையில்லாத விஷயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் தருகின்ற அந்த வார்த்தையினூடாக எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் நடத்தவும், இன்னும் விசேடமாக நேற்றைய நாளிலே மன்னாரிலே நடந்த துப்பாக்கிச் சூட்டிலே இறந்து போன 2 சகோதரங்களுக்காக மன்றாடுவோம். ஆண்டவர் அவருடைய பாவங்களை மன்னித்து நித்திய வான்வீட்டிலே சேர்த்தள்ள வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இன்னும் காயப்பட்டவர்கள் மிக விரைவிலே குணமடைய வேண்டும் என்று சொல்லியும், இந்த கூட்டு சம்பவத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று சொல்லியும் இறைவனிடம் மன்றாடுவோமாக. உயிரை எடுப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை, கடவுளுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது. இன்னும் இந்த இழப்பினாலே துயரற்று வாடுகின்ற அவர்களுடைய குடும்பங்கள், அவர்களுடைய பிள்ளைகள், சகோதரங்கள், உறவினர்கள், ஊர் மக்கள் அனைவருக்காகவும் இந்த வேளையிலே வேண்டுவோம். ஆண்டவர் அவர்களுக்கு ஆறுதலும் தேறுதலுமாக இருந்து அவர்களை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி இன்றைய நாளிலே நாங்கள் மன்றாடிக் கொள்வோமாக. ஆமென்.